nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மதுமிதாக்கு ஒரு கெட்ட கனவு வருது. கௌதம் மதுமிதா வந்து அவர்கிட்ட பொய் சொல்லிட்டதா சொல்லி ரொம்ப மதுமிதா கிட்ட கோவப்படுறாரு. கோவப்பட்டு, நீ இன்னைக்கு எங்கே போயிருந்த, எதுக்காக வீட்டுக்கு நீ லேட்டாக வந்த, நீ அந்த கிரணை பார்க்க தானே போயிருந்த அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில இருந்து எல்லாரும் வரா மாதிரியும் அவங்க முன்னாடி கௌதம் வந்து மதுமிதாவை பயங்கரமாக திட்டி, எப்போ நீ என்கிட்ட பொய் சொன்னியோ நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மதுமிதாவை வீட்டை விட்டு வெளியில துரத்துற மாதிரி ஒரு பயங்கரமான கனவு வருது. அந்த கனவு வந்ததுமே மதுமிதா எந்திரிச்சு உட்காந்து அப்படி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா கண்ணாடி முன்னாடி போய் பார்த்து யோசிக்கிறாங்க, ஏன் நாம இவ்வளோ பயப்படுறோம், நமக்கே இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ மதுமிதாவோட மனசாட்சி வந்து, நீ எதுக்காக இப்படி பயப்படுறேன்னு தெரியுமா, உன் புருஷன்கிட்ட நீ பொய் சொல்லியிருக்க, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு எல்லாம் வருது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா மறுநாள் காலையில மதுமிதா எந்திரிச்சு பாக்குறாங்க. கௌதம் அங்க இருக்க மாட்டாங்க. வெளியில வந்து பார்க்கும்போது கௌதம் ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. கௌதம் ஃபோன் பேசிட்டு இருக்காரு, அதுக்குள்ள நாம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி மதுமிதா போயிட்டு ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. ரெடி ஆயிட்டு வெளியில வந்து பார்க்கும்போது கௌதம் அங்க இருக்க மாட்டாரு, அங்கிருந்து கிளம்பிட்டு இருப்பாரு. என்ன இது, அதுக்குள்ள எங்க போயிட்டாரு அப்படின்னு செக்யூரிட்டி கிட்ட போய் கேட்க, சார் இப்பதான் கிளம்பி போனாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மதுமிதா வந்து கௌதம்க்கு கால் பண்றாங்க. கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கௌதம் அட்டென்ட் பண்ணவே மாட்டாரு. மதுமிதா விடாம கால் பண்ணதுனால கௌதம் வந்து அட்டென்ட் பண்றாங்க. எங்க போயிட்டீங்க, நானும் ஆஃபீஸ்க்கு வரேன், என்னை விட்டுட்டு எங்க போனீங்க நீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதுவே மதுமிதாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பாட்டி வந்து பேசும்போது கூட மதுமிதா ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அபிஷேக் நம்ம பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மதுமிதா அங்கிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா அபிஷேக் அவங்க ரூமுக்கு போயிட்டு அந்த லெட்டரை வந்து எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்த சகுந்தலா வந்துட்டு அபிஷேக்கை கூப்பிட்டு என்ன லெட்டர் அப்படின்னு கேட்கும் போதும் அபிஷேக் எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. அதை கேட்டதுமே சகுந்தலா பயங்கரமா கோவப்பட்டு அபிஷேக்கை வந்து அடிக்கிறாங்க. ஏற்கனவே நீ பண்ண பிளானால வந்து எவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு, இப்போ நீ தான் இதை பண்ணுன்னு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு கோவப்பட, அப்போ அபிஷேக் வந்துட்டு, மா சும்மா என்னைய திட்டிட்டு இருக்காதீங்க, ஏதோ ஒரு பிளான் அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா எல்லா பிளானும் அதே மாதிரி இருக்குமா என்ன, கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும், முதல்ல இந்த மதுமிதாவை கௌதம் கிட்ட இருந்து பிரிக்கணும், அவ இருக்கிற வரைக்கும் ஆஃபீஸ்ல என்னை ஒரு நல்ல பொறுப்புல உங்களால உட்கார வைக்கவே முடியாது, கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, நான் சொல்ற மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னு அபிஷேக் வந்து சொல்லிட்டு போறாங்க. சகுந்தலா சொல்றத எதையுமே அவர் கேட்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் கிரண் மேல வந்து ஸ்ருதிக்கு வந்து ரொம்பவே சந்தேகமா இருக்கும். பீரோவை போய் ஓப்பன் பண்ணும்போது அதுக்குள்ள வந்து கட்டுக்கட்டா பணம் இருக்கும். அதை எடுத்து பார்த்துட்டு கிரண் கிட்ட வந்து அதை பத்தி கேட்குறாங்க. கிரண் வந்து என்கிட்ட தேவையில்லாம இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காத, நீ பணம் வேணும்னு கேட்ட அதை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், சும்மா என்கிட்ட கேள்வி கேட்காத அப்படின்னு சொன்னதுமே ஸ்ருதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கிரணை ரொம்ப கீழா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கெளதம் வந்துட்டு மதுமிதா அவர்கிட்ட போய் சொன்னதுனால ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆஃபீஸில் வந்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷ் காதுபடவே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்க எல்லாருமே வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மதுமிதாவை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. மதுமிதாவை கிரணோட பேங்க்ல பார்த்த அந்த ஆஃபீஸர்கிட்ட ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன சார் இது, இன்னைக்கு மதுமிதா மேடம் வரலையா, கிளாஸ் இல்லையா, கிரண் சாரும் வரமாட்டாரா? நீங்கள் தானே சொன்னீங்க பேங்க்ல கிரணும் மதுமிதாவும் வந்து ஒன்றா பேங்க்ல நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் சொல்கிறாங்களே, உண்மையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவர் வந்துட்டு, இங்கே பாருப்பா, அவங்க பெரிய இடம் எப்படினாலும் இருப்பாங்க, அதெல்லாம் நாம ஏன் கண்டுக்கணும், அது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்ததுனால அவங்க ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு நாம சொல்லிட முடியுமா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இல்லை எல்லாருமே இப்படி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. இது கேட்ட சந்தோஷ் வந்துட்டு உடனே யார் பேசிட்டு இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாஸ் கிடைக்க எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும், உங்கள் பாஸையும் பாஸோட ஒய்ஃபும் பற்றி இப்படிலாம் தப்பாக பேசுகிறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு மூளை இருக்கா, இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அவங்க வந்துட்டு, சார் நாங்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.